வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் இன்று இலங்கைக்கு வருகை தருகின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜீவா உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இன்று இலங்கைக்கு வருகின்றார். இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை அவர் இலங்கையில் தங்கியிருப்பார் என சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தனது விஜயத்தின் போது அரசாங்கத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் மற்றும் முக்கிய பங்குதாரர்களை சந்தித்து அவர் கலந்துரையாடல்களை முன்னெடுக்க உள்ளார். குறிப்பாக டித்வா சூறாவளியால் இலங்கையில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை அவர் நேரில் பார்வையிட உள்ளதுடன் அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டெழுவதற்கும் இலங்கையின் எதிர்கால பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் சர்வதேச நாணய நிதியம் எவ்வாறான ஒத்துழைப்புகளை வழங்க முடியும் என்பது குறித்தும் விரிவாக ஆராய உள்ளார். இலங்கையின் தற்போதைய பொருளாதார சூழலில் சர்வதேச நாணய நிதியத்தின் இந்த உயர்மட்ட விஜயம் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. பிரித்தானிய துணை பிரதமர் டேவிட் லமி நாளை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையில் இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு எதிராக அவர் முன்னெடுத்த தடைகள் குறித்து கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பிரித்தானிய துணை பிரதமர் டேவிட் லமி நாளை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள நிலையில் இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு எதிராக அவர் முன்னெடுத்த தடைகள் குறித்து உலகளாவிய இலங்கை மன்றம் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த கரன்னாகொட மற்றும் முன்னாள் பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி ஜெனரல் சவேந்திர சில்வா உள்ளிட்டோருக்கு எதிராக தடைகளை விதிப்பதில் டேவிட் லம்மி முக்கிய பங்காற்றியதாக அம்மன்றத்தின் பிரதிநிதி எஸ் எஸ் தர்மதாச குற்றம் சாட்டியுள்ளார். ஆதாரமற்ற போர் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த தண்டனை நடவடிக்கைகளை அவர் முன்னெடுத்ததாக குறிப்பிட்ட தர்மதாச, பிரித்தானியாவின் இத்தகைய நகர்வுகள் குறித்து புதிய அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியுறவு செயலாளராக இருந்தபோது வசந்த கரன்னாகொட, சவேந்திர சில்வா, ஜெனரல் ஜகத் ஜெயசூரிய மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பொருளாதார தடைகளை எல்லாமே விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த தேர்தல் பிரசாரத்தின் போது மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பானவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க விடமாட்டோம் என டேவிட் லம்மி வழங்கிய வாக்குறுதியின் ஒரு பகுதியாகவே இந்த தடைகள் விதிக்கப்பட்டதாக அவர் முன்னதாக தெரிவித்திருந்தார். இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு எதிரான முக்கிய குழுவிற்கு பிரித்தானியா தலைமை வகிப்பதையும் உலகளாவிய இலங்கை மன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது.
இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்பான தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பிரித்தானியா புகலிடம் வழங்கியதாக குற்றம் சுமத்தியுள்ள தர்மதாச, சிறுவர்களின் போரில் பயன்படுத்திய விடுதலை புலிகளை தோற்கடித்த இலங்கை அரசுக்கு எதிராக சர்வதேச நாடுகள் பிரசாரம் செய்து வருவதாக குறிப்பிட்டார். சிறுவர் பராமரிப்பிற்கான சர்வதேச சாசனம் தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக டேவிட் லம்மி இலங்கை வருகின்ற போதிலும் இலங்கையில் சிறுவர் போராளிகள் கலாசாரத்தை முடிவிற்கு கொண்டு வந்தது இலங்கை இராணுவம் என்பதை அவர்கள் மறந்து செயற்படுவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். டேவிட் லம்மியின் இந்த விஜயத்தை பயன்படுத்தி இராணுவத்திற்கு எதிராக முன்வைக்கப்படும் பொய்க் குற்றச்சாட்டுகளை அம்பலப்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகளிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ள மின் கட்டண உயர்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்க வேண்டாம் என மின் நுகர்வோர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டிற்காக இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ள 13.56% மின்கட்டண உயர்வுக்கு எவ்வித அனுமதியும் வழங்க வேண்டாம் என மின் நுகர்வோர் சங்கம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மின்சார சபை சமர்ப்பித்துள்ள இந்த முன்மொழிவில் குறிப்பிடப்பட்டுள்ள பெரும்பாலான செலவீனங்கள் நுகர்வோருடன் நேரடி தொடர்புடையவை அல்ல என மின் நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஊழியர்களின் விருப்ப ஓய்வு திட்டத்திற்கான கொடுப்பனவுகள் போன்ற விடயங்கள் நுகர்வோர் மீது சுமத்தப்பட வேண்டியவை அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். முறையற்ற திட்டமிடல் மற்றும் நிர்வாக குறைபாடுகளால் ஏற்படும் நஷ்டத்தை நுகர்வோர் மீது திணிக்க மின்சார சபை முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். தரமற்ற நிலக்கரி இறக்குமதியால் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்டவே தற்போது கட்டண உயர்வு கோரப்படுவதாகவும் மின்சார சபையின் இத்தகைய திட்டமற்ற செலவுகளுக்கு பொதுமக்கள் பொறுப்பேற்க முடியாது எனவும் அவர் வலியுறுத்தினார். இதேவேளை ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலப்பகுதியில் சுமார் 15,847 மில்லியன் ரூபாய் பற்றாக்குறை ஏற்படும் என கணக்கிட்டுள்ள மின்சார சபை தனது நிதி மற்றும் செயற்பாட்டு ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த இந்த 13.56% கட்டண உயர்வு அவசியம் என வாதிட்டுள்ளது. ஏற்கனவே 2026ஆம் ஆண்டிற்கான முதலாம் காலாண்டு மின்சார சபை முன்வைத்த 11.57% கட்டண உயர்வு கோரிக்கையை போதிய தரவுகள் மற்றும் சரியான காலப்பகுதியில் சமர்ப்பிக்கவில்லை என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நிராகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இரண்டாம் காலாண்டிற்கான புதிய முன்மொழிவு தொடர்பில் ஆணைக்குழு எடுக்கும் முடிவு நுகர்வோர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கையில் நிலவி வரும் குடும்ப சிதைவானது ஒரு ஆபத்தான தொற்று நோய் போல் வேகமாக பரவி வருவதாக கொழும்பு மறை மாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். இலங்கையில் குடும்ப கட்டமைப்புகள் சிதவடைந்து வருவது குறித்து கொழும்பு மறைமாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தனது ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளார். திருமண பந்தத்தின் வீழ்ச்சியானது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பெரும் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாக அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். களுத்துறையில் அமைந்துள்ள லூர்து மாதா தேவாலயத்தின் வருடாந்த பெருவிழா திருப்பலியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் நிலவி வரும் குடும்ப சிதைவானது ஒரு ஆபத்தான தொற்று நோய் போல் வேகமாக பரவி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். சமூகத்தின் மிகச்சிறிய அடிப்படை அலகு குடும்பம் என்பதை குறிப்பிட்ட கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை, ஒரு சமூகத்தின் பலமானது அந்த சமூகத்தில் உள்ள வீடுகளின் ஸ்திரத்தன்மையிலேயே தங்கியுள்ளது என்று குறிப்பிட்டார். எமது காலத்தின் மிகப்பெரிய அழிவு என்பது திட்டமிட்ட முறையில் குடும்ப வாழ்க்கை சீர்குலைக்கப்படுவதுதான் என அவர் வருத்தம் வெளியிட்டார். இன்றைய காலகட்டத்தில் பல இளம் தம்பதியினர் வெறும் உணர்ச்சிகள், வெளித்தோற்றம் மற்றும் தற்காலிக மகிழ்ச்சியை மட்டுமே அடிப்படையாக கொண்டு திருமண வாழ்க்கையில் இணைவதாகவும் அதன் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் மிக விரைவில் அந்த உறவை கைவிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனால் பலருக்கு திருமண வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டாக மாறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். திருமண பந்தமே சமூகத்தின் அஸ்திவாரம் என்றும் ஒரு வெற்றிகரமான மன வாழ்க்கை அமைவதே ஒரு நிலையான மற்றும் செழிப்பான குடும்பத்திற்கு வழிவகுக்கும் எனவும் அவர் வலியுறுத்தினார். கத்தோலிக்க திருச்சபையின் போதனைகளின்படி ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கும் ஆன்மீக ரீதியில் துடிப்புடன் செயற்படும் திருச்சபைக்கும் வலுவான மற்றும் விசுவாசமான குடும்ப வாழ்க்கை இன்றி அமையாதது என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தனது உரையில் சுட்டிக்காட்டினார். கொழும்பு அக்குரேகொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மூன்று முக்கிய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு அக்குரேகொட பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றிற்கு முன்னால் சட்டத்தரணி புத்திக்க மல்லவாராச்சி மற்றும் அவரது மனைவி நிசன்சலா மல்லவாராச்சி ஆகியோர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூன்று முக்கிய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட T56 ரக துப்பாக்கி மற்றும் கைத்துப்பாக்கி ஆகியவற்றை கூலிப்படையினருக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக கும்பலை சேர்ந்த மொதர நிபுண் என்பவரது சகோதரரின் ஒருங்கிணைப்பில் இந்த ஆயுதங்கள் வழங்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் கொலையாளிகள் பயன்படுத்திய வாகனம் பத்தேகம பகுதியில் தீக்கிரையாக்கப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
இக்கொலை சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் விசேட அதிரடிப்படை உட்பட 10 போலீஸ் குழுக்கள் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் பாதாள தலைவன் கரந்தனிய சுத்த என்பவரின் நேரடி திட்டமிடலின் கீழேயே இந்த இரட்டை கொலை அரங்கேற்றப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த சட்டத்தரணி கரந்தனிய சுத்த சார்பாக பல வழக்குகளில் முன்னிலையாகி வந்த நிலையில் அவரது எதிரியான லோகப்பட்டி என்பவருக்கு தகவல் வழங்கியதாக கூறப்படும் சந்தேகத்தின் அடிப்படையில் அவர் இலக்கு வைக்கப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி மாலை 5 மணியளவில் தம்பதியினர் பல்பொருள் அங்காடியிலிருந்து வெளியேறி வாகனத்தில் ஏறிய போது மற்றொரு வாகனத்தில் வந்த கூலிப்படையினர் வழிமறித்து சரமாரியாக துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். சுமார் 15 தடவைகள் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டில் தம்பதியினர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உயிரிழந்த சட்டத்தரணி புத்திக மல்லவாராச்சி கிளப் வசந்த கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு பாதாள உலக கும்பல் தொடர்பான வழக்குகளில் முன்னிலையாகி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படுகொலையை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வன்மையாக கண்டித்துள்ளதுடன் இதுகுறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசித்து வருகின்றது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் மேல்மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட உயர்மட்ட அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 900 சிறுவர் புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் 900 சிறுவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக பதிவாகியுள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் மூலோபாய தகவல் முகாமைத்துவ பிரிவின் தலைவர் வைத்திய கலாநிதி சுராஜ் பெரேரா இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். சிறுவர்களுக்கு ஏற்படும் புற்றுநோய்க்கான குறிப்பிட்ட காரணங்கள் எதுவும் இதுவரை கண்டறியப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளின் உடல் அல்லது நடத்தையில் ஏதேனும் திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதை அவதானித்தால் தாமதிக்காது உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆரம்ப கட்டத்திலேயே நோயை கண்டறிவதன் மூலம் தகுந்த சிகிச்சைகளை வழங்கி பிள்ளைகளின் உயிரை காப்பாற்ற முடியும் என்பதால் இதுகுறித்து பெற்றோர்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என சுகாதாரத்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அனைத்து நீதிமன்ற நடவடிக்கைகளில் இருந்தும் இன்று விலக தீர்மானித்துள்ளது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் அனைத்து நீதிமன்ற நடவடிக்கைகளிலிருந்தும் இன்று விலக தீர்மானித்துள்ளது. அக்ரேகொட பகுதியில் வழக்கறிஞர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சங்க தலைவர் ராஜீவ் அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் சங்கத்தின் நிலைப்பாட்டை தீர்மானிப்பதற்காக அனைத்து உறுப்பினர்களும் கொழும்புக்கு அழைக்கப்பட்டு விசேட கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. நேற்று நிர்வாக குழு கூட்டம் இடம்பெற்ற போதிலும் இறுதி முடிவுக்கு வர முடியாததால் அனைத்து உறுப்பினர்களையும் உள்ளடக்கிய குழு கூட்டம் அழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு சங்கம் அனைத்து உறுப்பினர்களையும் ஒன்று கூட்டிய முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். அப்போது முன்னாள் பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கவிற்கு எதிரான பதவி நீக்க நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனையின் பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திருமுருகண்டி ஏனையின் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். ஏனையின் பிரதான வீதி அறிவியல் நகர் யாழ் பல்கலைக்கழகம் செல்லும் வீதி அண்மித்த பகுதியில் கிளிநொச்சியிலிருந்து முருகண்டி பகுதி நோக்கி சென்ற கார் முருகண்டி பகுதியில் இருந்து கிளிநொச்சி நோக்கி பயணித்த சிறிய ரக மோட்டார் சைக்கிளுடன் மோதுண்டு விபத்திற்குள்ளானது. இதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 பேரும் காயங்களுக்குள்ளாகி கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி ஒருவர் உயிரிழந்தார். மற்றொரு நபர் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து விபத்திற்கு உள்ளான காரில் காயமடைந்த நபரை ஏற்றிக்கொண்டு கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு சென்ற வாகனத்தின் சாரதியான வைத்தியர் காயமடைந்த குறித்த நபரை அவசர சிகிச்சை பிரிவில் ஒப்படைத்துள்ளார். காரை செலுத்தி சென்ற திருகோணமலை வைத்தியசாலை வைத்தியர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பாக முல்லைத்தீவு மாங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் மகாசிவராத்திரி நிகழ்வில் பிரதமர் பங்கேற்றார். மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய மகாசிவராத்திரி நிகழ்வுகள் நேற்று காலை ஆரம்பமான நிலையில் மன்னாருக்கு விஜயம் செய்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்கு விஜயம் செய்தார். ஆலயத்திற்கு தமிழர் பாரம்பரிய முறைப்படி விஜயம் செய்த பிரதமர் மகா சிவராத்திரியை முன்னிட்டு இடம்பெற்ற விசேட சிவதேவி பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டார். இதன்போது அதிகளவான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வவுனியா நெடுங்கேணி வடக்கு நாரிமலையில் சிவராத்திரி தின வழிபாடுகள் நேற்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றன. இதன்போது மதியம் 2 மணி அளவில் ஆதிலிங்கேஸ்வரருக்கு விசேட பூஜை அனுஷ்டானங்கள் இடம்பெற்றது. அதில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டனர். சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு நேற்று காலை முதல் போலீசார் அந்த பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போதும் வழிபாடுகளுக்கு எவ்வித தடைகளும் விதிக்கவில்லை. இம்முறை இரவு நேர பூஜைகளை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மழை பெய்திருந்தமையால் மலைக்கு செல்லும் காட்டுப்பாதை முழுமையாக சேதமடைந்திருந்தது. இதனால் அடியவர்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியில் ஆலயத்திற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது.
பெண்கள் பாதுகாப்பு தொடர்பில் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என சமூக செயற்பாட்டாளர் ராமச்சந்திரன் சண்முக தீபா தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கான உரிய பாதுகாப்பு, அடிப்படை சுகாதார தேவைகள் கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறான சூழ்நிலைகளின் போது பெண்கள் பாதுகாப்பு தொடர்பான முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என சமூக செயற்பாட்டாளர் ராமச்சந்திரன் சண்முக தீபா தெரிவித்துள்ளார். மலையக மக்களின் காணி உரிமைக்கான இயக்கத்தின் பிரதான செயற்பாட்டாளர் தங்கவேலு கணேசலிங்கம் தலைமையிலான கம்பளை தனியார் மண்டபத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
கொட்டகலையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து முன்பள்ளி ஆசிரியை யோகேஸ்வரி கருத்து தெரிவிக்கையில், மலைய பகுதியில் மாணவர்களின் எதிர்காலம் நல்ல முறையில் அமைய வேண்டுமென்றால் கல்வியில் வளர்ச்சி காண வேண்டும். ஒரு பிள்ளை கல்வியினை தொடர்வதற்கு முன்பள்ளியே அவர்களுக்கான அடித்தளத்தையும் அமைத்துக் கொடுப்பதில் பெரும் பங்காற்றுகிறது. பெருந்தோட்டங்களில் உள்ள முன்பள்ளிகளை அரசாங்கம் பொறுப்பேற்று அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கிடைப்பதற்கு உறுதி செய்ய வேண்டும். இதற்கான அங்கீகாரத்தினை பெற்றுக்கொள்வதற்காகவும் அரசாங்கம் கொண்டு வந்துள்ள கல்வி சீர்திருத்தத்தினை ஆதரித்தும் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றினை எதிர்வரும் 22ஆம் தேதி நடாத்த உள்ளதாகவும் தெரிவித்தார்.
எங்களுடைய பெருந்தோட்ட பகுதிகளில் நடக்கிறதான முன்பள்ளிகளுக்கு எந்தவித எங்களுக்கு உதவியும் கிடைப்பதில்லை, அங்கீகாரமும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையிலேயே நாங்கள் எங்களுடைய முன்பள்ளிகளை நடாத்தி கொண்டு வருகின்றோம். ஆகவே நாங்கள் அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றோம் எங்களுடைய அரசாங்கத்திற்கு, எங்களுடைய முன்பள்ளிகளை அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். இந்த அங்கீகாரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக எதிர்வரும் 22ஆம் திகதிகளில் நாங்கள் நடக்க இருக்கிறதான இந்த போராட்டத்தில் 20 வருட காலமாக நடத்தி வந்த எங்களுடைய முன்பள்ளிகளிலிருந்து வெளியாகியிருந்த எங்களுடைய மாணவர்கள் இன்றைய நாளில் எங்களுடைய சமூகத்தில் ஒவ்வொரு துறைகளிலும் எங்களுடைய மாணவர்கள் கால் பதித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆகவே இது முன்பள்ளி ஆசிரியராகிய நாங்கள் கொடுத்த அந்த வழிகாட்டல் நாங்கள் சாதித்திருக்கின்றோம். பள்ளி கல்விக்காக நாங்கள் குரல் கொடுக்க போகின்றோம். கல்விமான்களும் எங்களுடைய சமூக பயனாளிகளும் எங்களுக்கு இதுக்கு ஒத்துழைப்பு வழங்குவீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்திலும் கூட தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த முன்பள்ளி கல்விக்கு அரசாங்கம் எங்களுக்கு ஒரு முடிவினை தர வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.